அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு guru பகவான் மற்றும் சூரிய பகவானுடைய சேர்க்கை பார்வை பலன்கள் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக guru சூரியனை தொடர்பு கொள்றாரு. சிம்மத்துக்கு எப்படி இருக்க போகுது? ரெண்டுமே சிம்மத்தோடைய அதிபதி suriyan மற்றும் சிம்மத்துக்கு முதல் தர யோகாதிபதியான guru பகவானுடைய பார்வையில பயணிக்கிறது எப்படி இருக்க போகுது? என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? நல்லதா கெட்டதா? சிம்மம் அப்படின்னு சொல்லும் போது இன்னைக்கு பாருங்க, சனீஸ்வர பகவான் ஏழாம் பார்வையாக ராசியை பாக்குறாரு. இதுக்கு மேல ஒரு கஷ்டம் இல்லையா? இப்பவே எனக்கு ஏழரை சனி மாதிரி தாங்க இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு மன ரீதியான குழப்பங்கள், தட்டு தடுமாறி வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நின்னுட்டு இருக்கீங்க. யாருக்காக வாழ்ந்தீங்களோ அவன் எல்லாருமே இன்னைக்கு உங்களை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அவமானப்படுத்துறது, அல்லது உங்களை ஏதாவது ஒரு வழியில ஏமாற்றம், நம்ம ஏன்டா இப்படி நல்லது பண்ணணும் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு உங்களையவே ஒரு உங்களையவே கேட்கிற அளவுக்கு ஒரு ஒரு சூழ்நிலைகள் உருவாயிருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களை மீறி நடந்திருக்கு. அது எல்லாமே தடுக்கணும்னு போராடினாலுமே என்னால முடியவே இல்லைங்க. எனக்கு எல்லாமே தெரியுது, நடக்கிறது எல்லாமே தெரியுது, நானும் தடுக்கணும் தடுக்கணும் இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிற கடைசியில என்னால வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியுது அப்படிங்கிற அளவுக்கு சனீஸ்வர பகவானுடைய பார்வை ஃபுல்ஃபில்லா உங்களோட ராசியில படுது. பொதுவாகவே சிம்மத்தை தொட்டவன் கெட்டான். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா சிம்மம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு. அப்ப இந்த ராசிக்கெல்லாம் நம்ம பக்கத்துல நெருங்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நெருங்கவே முடியாது. அளவுதான், எல்லாத்துக்குமே அளவுதான். அளவாதான் பேசுவாங்க, அளவாதான் சிரிப்பாங்க, அளவாதான் இருப்பாங்க. தன்னுடைய குடும்ப விஷயத்த வெளியே பேசிடுவாங்களான்னு கேட்டீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் பேச மாட்டான். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை, போற வரவன்லாம் சிம்மத்துக்கு கருத்து சொல்லிட்டு இருக்கிறான். இப்படி பண்ணிருக்கலாமே, இப்படி பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க முன்னேறி இருக்கலாமே, இந்த மாதிரி நீங்க பண்ணிருக்கலாமே, நீங்க ஏன் இப்படி சண்டை போட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி போற வரவங்க எல்லாம் கருத்து சொல்றதா இன்னைக்கு சிம்மத்தை பொறுத்த வரையும் ரொம்ப எரிச்சலா இருக்குங்க. இருந்தாலும் யாரும் தொட முடியாத அளவுக்கு தான் உங்களுடைய சூரிய பகவான் உங்களுடைய ராசியில எப்பவுமே வச்சிருக்காரு. இன்னைக்கும் அப்படிதான் வச்சிருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. கடைசியில விரும்புனது என்ன அப்படிங்கிறத கொடுக்காம அவர் போகவே மாட்டார். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீட்டுல பிறக்குறீங்க. அந்த மாதிரி சிம்மம் அப்படின்னு பேர் போன ராசிக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை ரொம்பவே கஷ்டம். என்ன ஆரம்பிச்சாலுமே அதே இடத்துல வந்து நிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு விஷயம் பண்ற அதை திறமையா செஞ்சு முடிக்க முடியல அப்படிங்கிற ஆதங்களும் ஆதங்கங்களும் இருக்கு. எனக்கு முன்னாடி கண்ணுக்கு முன்னாடி வளர்ந்தவன் எல்லாருமே இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. ஆனா நான் பாருங்க இன்னும் அன்றாடத்துக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்னால ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியல அப்படின்னு நிறைய மன வருத்தங்களும் மன வலிகளும் நிறைய வேதனைகளும் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், கண்டிப்பா இருக்கு. ஆனாலும் வெளியே என்ன பேசிட்டு இருக்காங்க, உனக்கு என்னப்பா ஜாலி, உனக்கு அங்கிருந்து பணம் வருது இங்கிருந்து பணம் வருதுன்னு சிம்மத்தை ஏளனமா பேசுறாங்க.
நிறைய என்ன பேசினாலுமே மன வலி மன வேதனையோட தொடர்ந்து போராடிட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு guru பார்வையில suriyan பயணிக்கக்கூடிய இந்த நாட்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, நாங்க எல்லாருமே இனி வாழ்ந்து ஜெயிச்சிருவோமா? ராசிக்கு அஷ்டமத்துல சனி போறாரு, அதே போல வந்து guru பகவான் பெயர்ச்சி அடைஞ்சு பதினொன்னாம் இடத்துக்கு போறாரு. இது எல்லாமே ஒரு நல்ல நன்மை கொடுக்குமா? நிறைய கஷ்டம்தான் பட்டிருக்கோம், இன்னைக்கே அவங்களுக்கு அஷ்டம சனி மாதிரிதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னு கேட்டீங்கன்னா ராசிக்கு அஷ்டமத்துல சனி மறையிறத விட தன்னுடைய பார்வையால சனி உங்க ராசியை ரெண்டரை வருஷமா பார்த்துட்டு இருக்காரு. அப்ப ரெண்டரை வருஷமாவும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கவனிச்சீங்கன்னா எனக்கு எங்களுக்கு ஏழரை சனி மாதிரிதாங்க இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு பலன்கள் தான் நடந்துட்டு இருக்கு. புத்திசாலித்தனம், புத்தி எங்கேங்க இருக்கு? அந்த புத்தியே மழுங்கிருச்சுங்க. ஒரு விஷயம் ஒரு ஐடியா கேட்டா பத்து ஐடியா சொல்லுவீங்க. ஆனா இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஐடியாவா நான் யார்கிட்டயாவது யோசிச்சு கேட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்பவே இதா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முடிவு அதுக்கேத்த மாதிரி கரெக்டா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. எந்த ஒரு முடிவு எடுத்தாலுமே அது கடைசியில தப்பாதான் போகுது, தெரியுது தப்பாதான் போகுதுன்னு தெரிஞ்சாலும் உங்களால தடுக்க முடியாம தொடர்ந்து போராடிட்டு இருக்கீங்க. அப்பப்பா இது கூட பரவாயில்ல, திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்குங்க. அதாவது கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா, இது எப்படி இதுல இருந்து மீண்டு வர்றது, இது என்ன எனக்கு இவ்வளோ வலி வேதனைகளை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி ஆயிரம் கேள்விகள் இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது நிச்சயமாக பார்க்கலாம். இப்ப சொன்னதெல்லாம் நடந்துருச்சுங்க. இனி நீங்க சொல்ல நடக்கக்கூடிய பலன்கள் பத்துல ஒண்ணு நடந்தாலும் சிம்ம ராசியான சிம்ம லக்னமான எங்களுக்கு நிச்சயமா உங்களுடைய பேராதரவு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு கண்டிப்பாக தெரியுது. அதற்கு ஏத்த மாதிரி நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றின்னு சொல்லி அவர் பாதம் வணங்கி guru பகவானுடைய பார்வையில ஒன்பதாம் பார்வையில suriyan பயணிக்கிற முதல் தர யோகம் என்னன்னு தெரியுங்களா? குழந்தை பேர். இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா இந்த guru சூரியனே வந்து நல்ல பெயர் மிக்க குழந்தை. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக குழந்தை பேருக்கு நான் முயற்சி பண்ணிட்டே இருக்கேன், குழந்தை கிடைக்கவே மாட்டேங்குது, அல்லது குழந்தைக்காக நான் ஏங்கிட்டு இருக்கேன், நான் வேணுங்கும் போது கிடைக்கல, இன்னைக்கு நான் வேணும் வேணும்னு அனுதினமும் பிரார்த்தனை பண்றேன், எனக்கு குழந்தை கிடைக்க மாட்டேங்குது. சுற்றி இருக்கவங்க ரொம்ப இதா பேசுறாங்க, இத்தனை வருஷம் ஆயிடுச்சு குழந்தை இல்லை, அத்தனை வருஷம் ஆயிடுச்சு குழந்தை இல்லை, ஏன் ஏதாவது பிரச்சனையா, நீங்க ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி ஆயிரம் கருத்து தெரிவிக்கிறாங்க. அந்த கருத்து தெரிவிச்சாவே வந்து சிம்மத்துக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பிடிக்காது. அதனாலயே ரொம்ப வெறுப்பு, வேதனைகள். என்னடா மத்தவன் நம்ம வீட்டுல வந்து கருத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான், நம்ம வீட்டுல என்ன அவ்வளோ பிரச்சனைகளா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள். இனி வரக்கூடிய காலங்கள்ல குழந்தைகள் செல்வம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடைக்கும். ரெண்டாவது சிம்மத்தை பொறுத்தவரை இந்த அளவுக்கு ஒரு பண தட்டுப்பாடு வந்ததே இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பண பிரச்சனைகள் யாருக்கு முன்னாடி கை கட்டி பணம் வாங்கக்கூடாதுன்னு நினைச்சியோ அவங்க கிட்டயே பணம் வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கோம். அன்னைக்கு யார் கூட வா அன்னைக்கு தான் வந்து இந்த மாதிரி குடுக்கல் வாங்கல பிரச்சனைகள் வந்திருக்கும். அன்னைக்கு இவங்க கூட எல்லாம் வாங்கக்கூடாதுன்னு நினைச்சவங்க மத்தியில இன்னைக்கு போய் அவங்க முன்னாடியே கை கட்டி பணம் இருந்தா கொடுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகளை கொண்டு வந்து விட்டுட்டாரு சனீஸ்வர பகவான். தன்னுடைய ஏழாம் பார்வையா இருக்கனால பரவாயில்ல, மானம் போனாலும் சரி மரியாதை போனாலும் சரி பணம் பணம் இப்போதைக்கு நமக்கு அது தேவை அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசிக்க வச்சிட்டாரு. கவரிமான் பரம்பரை தான் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம். ஆனா இன்னைக்கு தலை குனிஞ்சு ஒரு ஒரு விஷயங்களும் கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல பொருளாதாரத்துல முக்கியமா இந்த சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு பொருளாதாரத்துக்கான காரக கிரகம் புதன் பகவானும் நல்லா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி நாங்க அடுத்தவங்களை ஏந்தி கை கட்டி நிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வருமா, இப்படி இருக்கிறத நான் அப்படியே மேனேஜ் பண்ணி கொண்டு போயிடுவேனா, இதுல இருந்து நான் கீழே இறங்கி போவேனா அப்படிங்கிற தினம் தினமும் தூங்கும் போது நினைச்சிட்டு இருக்கீங்க. இதுல இருந்து கீழே இறங்கி போயிருவோமா, இதுல இருந்து கீழே இறங்கி போயிருவோமா, நம்மளுடைய கௌரவத்திற்கு ஏதாவது பங்கம் வந்துருமா. சிம்மத்தை பொறுத்தவரை அதுதான் முக்கியம், வேற எதுவுமே. சிம்மம் அடுத்தது ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தனுசு. இந்த ரெண்டு ராசியும் வந்து கௌரவத்திற்காகவே வாழக்கூடிய ராசி. சாப்பாடு இருக்குதோ இல்லையோ அது வந்து தெரியவே தெரியாதுங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா கௌரவம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அதனால பொருளாதாரத்துக்கான காரக கிரகம் நல்லா இருக்கிறதுனால பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஒரு யோற்று யோகமான நேரத்தை எதிர்பார்க்கலாமா. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது, அதை எல்லாமே எங்களால காசாக பண்ண முடியல அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒரு பொருளாதாரத்துல ஒரு தலை சிறந்த ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலங்கள், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். எப்பெல்லாம் guru பகவானுடைய பார்வையில சூரிய பகவான் பயணிக்கிறார், தன்னுடைய அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையில பயணிக்கிறார், அப்பெல்லாமே வந்து உங்கள் வாசல்ல வந்து ஒரு வாய்ப்புகள் கதவை தட்டும். அது தசா புத்தியா இருக்கும் பட்சத்துல அது ரொம்ப வருஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அது நிலைச்சிருக்கும். அப்ப அந்த மாதிரி வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்க பயன்படுத்துவதன் மூலியமாக வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நிச்சயமாக போவீங்க. ரெண்டாவது தரம் யோகமாக என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க வந்து இடம் வாங்குறதுக்காக வீடு வாங்குறதுக்காக கடுமையா முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், நடக்கவே மாட்டேங்குது. தொழில்ல ஆல்ரெடி நஷ்டப்பட்டு நல்லா இருந்தக்கூடிய வீட்டை விட்டுட்டு வந்து இன்னைக்கு நாங்க வாடகை வீட்டுல இருக்கோம். அனுதினமும் அந்த ஹவுஸ் ஓனர் சொல்றதை என்னால கேட்க முடியலைங்க. அந்த அளவுக்கு நாங்க ஒரு அப்படியே இருந்து பழகிட்டோம், சுதந்திரமா இருந்து பழகிட்டோம். இன்னைக்கு இந்த வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னால நாங்க மன வலி வேதனையோட இருக்கோம். நாங்க திருப்பியும் இடம் வாங்குவோமா, நிறைய முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம், இருந்தாலும் இடம் கிடைக்க மாட்டேங்குது. இடம் வாங்குறதுக்கு ஒரு நல்ல காலமாக இந்த காலம் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக இருக்கும். சிம்மராசியை பொறுத்தவரையும் பாருங்க, செவ்வாய் இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கும்போது கடகத்துல நீசமா இருக்கிறப்ப வாங்க முடியல வாங்க முடியலன்னு மன வலி வேதனைகள் ரொம்ப அதிகம். நம்ம விற்கும் போது இந்த விலைக்கு கொடுத்தோம், இன்னைக்கு நம்ம கேட்கும் போது இவ்வளோ விலை சொல்றாங்க அப்படிங்கிற விஷயத்துக்காகவே நீங்க இடம் வாங்குறத தட்டி தடுமாறி போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு இருக்கு. இத்தனை நாளா அதுக்கு உண்டான பணத்தை அவங்களால பெரட்ட முடியாது. இன்னைக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு அஞ்சாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் பலமா இருக்கிறதுனால அப்பா சார்ந்த ஆதரவு கிடைக்கலனாலும் அம்மா வந்து பாத்தீங்கன்னா நான் இத்தனை நாளா நீ கொடுத்த பணத்தை நான் சேமிச்சு வச்சிருக்கேன், இந்தா இந்த பணம் இதன் மூலியமாக நீ ஒரு பொருளாதாரத்துல ஒரு இடத்த வாங்கு, ஒரு வீட்டை கட்டு, லோன் போடு அப்படின்னு அம்மா சார்ந்த ஆதரவு அவங்கனால அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய முக்கியமாக தடை தாமதம் எல்லாம் விலக போகுது. வரவுக்கு மீறிய செலவுகள் இனி கட்டுப்படுத்தப்படுமா சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்குன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக எஸ். விடாமுயற்சிக்கும் நேர்மைக்கும் பெயர் போன ராசியை ஒருபோதும் சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கைவிடுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கைவிட மாட்டார். அவர் அஷ்டமத்துல மறைஞ்சாலும் உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்துல அங்க எட்டுல எந்த கிரகம் இல்லாத போது நீங்க நிச்சயமாக மனதளவிலும் உடலளவிலும் பெரிய மாற்றத்தை இவர் ஏற்படுத்துவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்த மாட்டாரு. யோசிச்சு பாருங்க, எங்க இருந்தாலும் ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றின்னு மட்டும் சொல்லுங்க. அவர் நிச்சயமா ஒருபோதும் உங்களுக்கு கெடுதல் பண்ணுவார பண்ணவே மாட்டார். உங்க ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா அவர் ஆறு ஏழாம் அதிபதி ரெண்டு ஸ்தானத்துக்கு போறதுனால நிச்சயமாக அவர் ஒரு பொருளாதாரத்துல ஒரு ஏற்றத்தை தான் கொண்டு போவாரை தவிர்த்து ஒருபோதும் உங்களை கீழே இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கவே மாட்டார். இப்ப நீங்க கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். அப்ப பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். இப்ப கோச்சாரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.